அனைவருக்கும் வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான லக்ன பொது பலன்களை நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு இந்த வீடியோல மீன லக்னத்துக்கான லக்ன பொது பலன்களை நம்ம விரிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லக்ன பலன்கள்னா என்ன, ராசி பலன்கள்னா என்ன, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், லக்ன பலன்களையும் ராசி பலன்களையும் நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம ஒத்து பார்த்து பலன்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்க வீடியோவை நம்ம இந்த சேனல்ல போட்டிருக்கோம். அதற்கான லிங்கை நான் இங்கே கொடுக்குறேன். ஒருவேளை உங்களுக்கு லக்னம்னா என்ன, லக்ன பலன்கள்னா என்ன அப்படின்றதுல ஒரு சந்தேகம் இருந்தது அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்து நீங்க தெளிவு பெற்றுக்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் பரிபூர்ணமா புரியும். மீன லக்னக்காரர்களுடைய பொது பலன்கள் அப்படின்னா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? மீன லக்னக்காரர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், மீன லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய இடம், வீடு அப்படின்றது எப்படி அமைஞ்சிருக்கும், அவர்களுடைய குலதெய்வம், குலதெய்வம் சார்ந்த வழிபாட்டு முறை எப்படி இருக்கும், மீன லக்னக்காரர்களுடைய குடும்ப நபர்கள் எப்படி அமைஞ்சிருப்பாங்க, குடும்பம் எப்படி இருக்கும், அவர்களுடைய கல்வி நிலை, கல்வி எதை சார்ந்து இருக்கும், அவருடைய வேலை தொழில் இதெல்லாம் எப்படி அமையும், அவர்கள் வாழ்க்கையில தனலாபம் பணஸ்தானம் எப்படி வந்து இருக்கும், அவருடைய சொத்து எதை எப்படி அமையும், அவருடைய பூர்வீக சொத்து இவர்களுக்கு லாபம் தருமா, திருமண வாழ்க்கைன்றது எப்படி அமைஞ்சிருக்கும், குழந்தை சார்ந்த பலன்கள், இதெல்லாம் தாண்டி இவருடைய வாழ்க்கையில இவர்களுடைய ஆரோக்கிய நிலை எப்படி அமையும், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில தடை தாமதங்களுக்கும் எளிய வாழ்வியல் பரிகாரங்கள் இதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கோம். எனவே யாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா அமையும். சரி, மீன லக்னக்காரர்களுடைய குணநலன்கள், அவங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத பார்த்துடலாமா? எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய மனித நேயம் மிக்க நபர்கள் தான் இந்த மீன லக்னக்காரர்கள். பொதுவாகவே வெகுளித்தனம் நிறைஞ்சவங்க இந்த மீன லக்னக்காரர்கள். ரொம்ப வெகுளியா, ரொம்ப வெள்ளந்தியா பேசக்கூடிய ஆட்கள் இந்த மீன லக்னக்காரர்கள். பலர் பலர் அவங்களுடைய வாழ்க்கையில கண்ணாடி அணிஞ்சு அணிஞ்சு கண்ணாடி அணிஞ்ச தழும்பு வந்து இங்கே இருக்கும். அது இல்லைன்னா வேறொரு தழும்பாது நெற்றிலையோ தலையிலையோ வந்து வந்திருக்கும். ரொம்ப குழந்தைத்தனமாக எல்லார் கூடயும் பழகக்கூடியவங்க.
ஈஸியாக பேசியே எல்லாரையும் மயக்கிடுவாங்க. இவருடைய கையெழுத்து வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், அற்புதமாக அப்படியே குண்டு குண்டா முத்து முத்தா எழுதுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் இந்த மீன லக்னக்காரர்கள். எந்த ஒரு ஹார்ட் டாஸ்க், அதாவது ரொம்ப கடினமான வேலையை எடுத்துக்கிட்டாலும் பதட்டப்படாமல் நிறுத்தி நிதானமாக அழகாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் இந்த மீன லக்னக்காரர்கள். நம்பிக்கைக்குரியவர்கள். இவர்களை நம்பி எந்த ஒரு டாஸ்கையும் நம்ம கொடுக்கலாம். பெருசாக சங்கோஜப்பட மாட்டாங்க, எல்லாரு கூடயும் நல்லா பழகுவாங்க. அதே சமயம் கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஈஸியாக வந்து வெளியில் அப்படியே நழுக்கிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அந்த இடம் பிடிக்கல அப்படின்னா. எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பட்டும் படாமல் தான் இவங்க இருப்பாங்க. ஞாபகத்திறன் ரொம்ப ஜாஸ்தி. ஒருவேளை இவங்க வாழ்க்கையில் எதுக்காவது ஆசைப்பட்டு இவங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் பொறாமை இவங்களை வந்து தொட்டு பார்க்கும். செல்ஃபோனால் இவங்க வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு, ஒரு சலசலப்பு, ஏதோ ஒரு சிக்கல் வந்து இவங்களுக்கு வந்திருக்கும், வரும். அது என்னன்றது கமெண்ட்ல சொல்லுங்கள். மீன லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய வீடு, இடம்ன்றது எப்படி இருக்கும்? பொதுவாகவே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு கிணறு இருக்கும். கிணறு இருக்கிறதெல்லாம் ஒரு ஐடென்டிஃபிகேஷனா அப்படின்னு கேட்கலாம். இன்றைக்கி யார் வீட்டில் கிணறு இருக்குது? எல்லாரும் போர் தான் போட்டிருக்கோம். கிணறே இருந்தாலும் மூடி வச்சிடுறோம். ஆனால் மீன லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் கிணறு கிணறாவே இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்தில் ஒரு பெரிய இபி டிரான்ஸ்ஃபார்மர் இல்லைன்னா இபி ஒரு பெரிய ஒரு போர்டு இல்லை ஏதாவது ஒன்று இருக்கும் இவர்கள் வீட்டு பக்கத்தில். கோவில் கோபுரம் இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, மீன லக்னக்காரர்களுடைய குலதெய்வம், குலதெய்வம் சார்ந்த வழிபாட்டு முறை எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். இவர்களுடைய குலதெய்வம் அப்படின்றது இடம் மாறி வந்து ரெண்டு தெய்வமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று நீர்நிலை சார்ந்த ஒரு சாந்த குணம் பொருந்திய பெண் தெய்வம், இன்னொன்று வந்து போர் புரியக்கூடிய ஒரு ஆக்ரோஷமான ஆண் தெய்வம். இந்த மாதிரி ரெண்டு விதமான தெய்வம் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாட்டிலையும் திருப்பணியிலும் இவங்களுக்கு மிகுந்த ஈடுபாடுன்றது கண்டிப்பாக இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். இவங்க நிறைய அதை முற்பட்டு செய்வாங்க. சரி, மீன லக்னக்காரர்களுடைய குடும்ப நிலை, குடும்ப உறுப்பினர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குடும்பம் இவருக்கு வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். மீன லக்னக்காரர்களுடைய தந்தை அவர் ஊரில் வந்து ஒரு பெரிய முக்கியமான நபராக இருப்பார். ஊரில் வந்து ஒரு மதிக்கத்தக்க ஒரு முக்கியமான நபராக இருப்பார். நல்ல வருமானம் உண்டு. இவர் வருமானம் வந்து குடும்பத்துக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். இந்த மீன லக்னக்காரருடைய பதினாலாவது வயதில் அவருடைய தந்தைக்கு ஒரு விபத்து, அந்த விபத்து வந்து ஒரு கரண்ட்னால கூட ஏற்பட்டிருக்கலாம். ஒரு எலக்ட்ரிசிட்டி கரண்ட் ஷாக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு தீ, ஃபயர் ஆக்சிடென்ட், இந்த மாதிரி ஒரு தீ விபத்து வந்து அவருடைய தந்தைக்கு நடந்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. இவருடைய தாத்தாவிற்கு வந்து வருமானம் அந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்காதுங்க.
அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட கொஞ்சம் இருக்குங்க. இந்த மீன லக்னக்காரர்களுக்கு வந்து ஒன்று நாலு தாய்மாமன் இருக்கணும், அப்படி இல்லைன்னா இருக்கிற தாய்மாமன் நாலாவதாக பிறந்தவராக இருக்கணும். இந்த மீன லக்னக்காரர்களுடைய தாய் வழியில கூட இவர்களுக்கு ஒரு பத்திரம் வந்து சேர்ந்துருக்கும். இந்த மீன லக்னக்காரர்களுடைய கல்வி கல்வி எதை சார்ந்து இருக்கும், இவங்க எவ்வளோ தூரம் படிப்பாங்க, என்னெல்லாம் படிப்பாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மீன லக்னக்காரர்கள் வந்து வெளியூர் வெளி மாநிலம் போய் கண்டிப்பாக படிக்கிறதுக்கான யோகம் அப்படின்றது இருக்கு. இவருடைய பதினாலாவது வயசுல இவங்க ஒரு அவார்டு, ஏதாவது ஒரு பரிசு இல்லை ஒரு அவார்டு வந்து இவங்க வாழ்க்கையில வாங்கியிருப்பாங்க. பொதுவாகவே வேலை செய்து கொண்டே படிக்கக்கூடியவர்கள் இந்த மீன லக்னக்காரர்கள். எம்ஃபில், பிஹெச்டி அது மாதிரி போயிட்டே இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மேற்படிப்பு வந்து மெடிசன், ரிசர்ச்சு இதில் எது வேணாலும் இவங்க படிக்கலாம், ரொம்ப அற்புதமாக அமையும். சரி, இந்த மீன லக்னக்காரர்களுடைய வேலை, தொழில் மற்றும் வருமானம், பணம் வரவு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத விரிவாக பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த மீன லக்னக்காரர்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து இவர்களுக்கு எப்போவுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், இதை ஏன் செய்கிறோம், நம்ம இது மாதிரி செய்யலாமே, வேற ஏதாவது செய்யலாமே, இந்த தொழில் செய்யலாமே அப்படின்ற ஒரு திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த மீன லக்னக்காரர்கள். இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலை செய்யணும், இன்னொரு தொழில் செய்யணும். முக்கியமாக அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, கேன்டீனு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எடுத்து செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் நிறைய இவர்கள் மனதில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது செஞ்சால் இவங்களுக்கு லாபமும் கூட செய்யலாம். ஆனால் ரொம்ப காலங்கள், எந்த காலத்தில் நம்ம பண்ணுறோம், எந்த மாதிரி கிரக நிலைகள் ஓடும்போது பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இவர்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து இவர்களுடைய சீனியர் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்களே, இவங்களோட பாஸ், உயர் அதிகாரிகள், அவருடைய ஒத்துழைப்பு வந்து இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். என்ன பண்ணாலும் தப்பு சொல்கிற மாதிரி ஆட்களாக இருப்பாங்க, சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டாங்க. அதுவே இவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை வந்து கொடுத்துட்ருக்கும். நிறைய பேர் மீன லக்னக்காரர்கள் தான் இந்த விஆர்எஸ் கொடுத்துட்டு வரவங்க. தன்னுடைய வேலை எக்ஸ்பீரியன்ஸ், சர்வீஸை வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணாமல் அதை வந்து பாதியிலேயே விட்டுட்டு வரக்கூடிய பேர் ஆட்கள் வந்து நிறைய பேர் இந்த மீன லக்னக்காரர்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா படிப்படியாக இந்த வேலை தொழிலில் வந்து வளர்ச்சி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க வாழ்க்கையில் பணம் ஏதாவது ஒரு வழியில் இவங்களுக்கு தேடிட்டு வந்துட்டே இருக்கும். பணம் வந்துட்டே இருக்கும், ஆனால் செலவும் ஆகிட்டே இருக்கும். சேமிப்பு பெருசாக இருக்காது. வரவும் செலவுமாக தான் வாழ்க்கை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். பெண்களுக்கு ஜாமீன் போட்டிங்க அப்படின்னா அது வந்து பாதகமாக அமைஞ்சிடும். முக்கியமாக அக்கா இல்லை அத்தை இவங்களுக்கெல்லாம் வந்து பைசா கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இவங்க வாழ்க்கையில் கடன் வாங்கியாவது சுகவாசியாக வாழ்வாங்க. இதுதான் இவங்களுடைய அமைப்பு.
இந்த மீன லக்னக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்றது எப்படி அமையுது, இவங்களுடைய துணைவி துணைவர் வாழ்க்கையில எப்படி அமையறாங்க அப்படின்றத விரிவாக பார்த்துடலாம். இவங்களுக்கு வாழ்க்கையில இவங்க வீடு கட்டிட்டு இருப்பாங்க. வீடு கட்டும் போதே வந்து இவங்களுக்கு திருமணம் அப்படின்றது ஒரு முடிவாகும். அந்த திருமணம் வந்து மழை காலத்துல திருமணம் நிச்சயிக்கப்படும். திருமணம் நடக்கிறதுன்றது மழை காலத்துல நடக்கும். இல்லை அட்லீஸ்ட் திருமணம் அன்று மழையாது பொழியும். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிட்டு அப்படி இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கலத்திரம் அப்படின்றது நாலுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இவங்க பார்க்கக்கூடிய கலத்திரம் அப்படின்றது நல்லா ஆடு மாடு வளர்த்த ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும். இவங்க வீடு அருகில வந்து ஒரு பூங்கா, தோட்டம், இல்லைன்னா ஒரு கல்லறை, ஒரு மைதானம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு சாட்சி விவரங்கள்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்கும்போது இந்த மீன லக்னக்காரர்களுக்கு அமையக்கூடிய கலத்திரம், அவங்க இருக்கக்கூடிய இடம்ன்றது இந்த மாதிரி இருக்கும். பொதுவாகவே இந்த மீன லக்னக்காரர்களுக்கு இருபது வயசுல காதல் வரும், இருபத்தி மூணு வயசுல பிரேக்கப் ஆகிடும். ஒரு சிலருக்கு தான் அது சக்ஸஸாக மாறுது. இதை வந்து நோட் பண்ணி பாருங்க. இவர்களுடைய பேர், அதாவது இவர்களுக்கு வரக்கூடிய துணைவி துணைவர் அவருடைய பெயர் வந்து ஆறு நதி சார்ந்த பெயர் உடையவர்கள் தான் இவங்களுக்கு துணைவி துணைவராக வந்து அமைவாங்க. திருமணத்திற்கு பிறகு இவங்களோட வாழ்க்கையில வந்து நல்ல சுகபோகம் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிடுங்க. நல்லா செட் ஆகி சூப்பராக லக்ஸூரியஸ் லைஃப் வந்து இவங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்றது அமையும். அதாவது நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், வீட்டில் வந்து சோஷியல் ட்ரிங்கிங், அதாவது மனைவியே பர்மிஷன் கொடுத்து மனைவியே கூட உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுல நிறையா பேர் வந்து இந்த மீன லக்னக்காரர்கள், அதாவது ஜாலியாக வீட்லேயே ஃப்ரெண்ட்லியாக, ஒரு சிலருக்கு ஒய்ஃபும் கூட சேர்ந்து ட்ரிங்க் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இதை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நீட்டாக நான் அழகாக ட்ரெஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு துணைவி துணைவர் தான் இவங்களுக்கு அமைவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்கக்கூடிய நபர்களாக அவங்க இருப்பாங்க. இவர்களுடைய குழந்தை, அதில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, மீன லக்னக்காரர்களுக்கு குழந்தை சார்ந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கும். அந்த எதிர்பார்ப்புல இவங்களுக்கு ஒரு ஏமாற்றமும் இருக்கும். இந்த நீர்க்குடம் உடையிறது, கருகலைப்பு அப்படின்ற ஒரு சில மெடிக்கல் லிட்டிகேஷன்ஸ், மெடிக்கல் ப்ராப்ளம்ஸும் இவங்க வாழ்க்கையில் வந்து இவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க குழந்தை பிறந்து அஞ்சாவது வயசுல ஒரு இடம் மாற்றத்தை வந்து சந்திச்சிருப்பாங்க. பொதுவாகவே இந்த மீன லக்னக்காரர்கள் வந்து கர்ப்ப காலத்தில் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள், இது எல்லாமே அவருடைய குழந்தையை பாதித்து அவருடைய குழந்தையுடைய நிலையை மாற்றுவதற்கான சந்தர்ப்பமாக அமைஞ்சிடுதுங்க. பிற்காலத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பேஸ் வந்து அங்கே தான் அமையுது. ஸோ அந்த இடத்துல மீன லக்னக்காரர்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது பொதுவாகவே எல்லா தாய்மார்களும் எடுத்துக்க வேண்டிய கேர். பட் இது அஃபெக்ட் ஆகக்கூடியது மேஜராக வந்து இந்த மீன லக்னக்காரர்களுக்கு. அந்த கர்ப்ப காலத்தில் வந்து இவங்க நேரம் தவறாமல் கரெக்டான ட்ரீட்மெண்ட், கரெக்டான மெடிசன்ஸு, கரெக்டான ஃபுட்டு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தை பிறப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இவர்களுக்கான சொத்து எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே இவங்களுக்கு வந்து மீன லக்னக்காரர்களுக்கு சொத்து அப்படின்றது ஒரு வில்லங்கத்தோட தான் அமையுது. இந்த டாக்குமெண்ட்டை திருப்பி எழுத வேண்டியது, அதில் ஒரு லிட்டிகேஷன்ஸு, ஒரு லோனுன்னு போனோம்னா ரெண்டு வாட்டி லோன் வாங்க வேண்டியது, ரெண்டாவது லோன் தான் அமையும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சொத்து விஷயத்துலேயும் இவங்களுக்கு நடக்குதுங்க. ஆனால் இவங்க ஒரு விஷயம் நோட் பண்ணி பார்க்கணும். ஒருவேளை இவங்க சொத்தை வந்து இவங்களுடைய மனைவி பேரில் வாங்கினாங்க அப்படின்னா அது வந்து யோகமாக வேலை செஞ்சு இவங்க இருக்கக்கூடிய இடத்தோட பக்கத்து இடத்தையும் சேர்த்து இவங்க வாங்கிடுவாங்க. எப்போவுமே இவங்க ஒரு இடம் வாங்குறாங்கன்னா பக்கத்து இடத்தையும் இவங்களே வாங்கிடுவாங்க. அது நடக்கிறதும் மீன லக்னக்காரர்களுக்கு தான். இவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு லோனுக்கு ரெண்டு லோன்லாம் அப்ளை பண்ணி லோனெல்லாம் வாங்கி பிளான் சரியாக பண்ணாமல் அதனால தடை தாமதங்கள் நிறையா வந்து அனுபவிப்பாங்க. ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதில் நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கும், பிளான் பண்ண மாட்டாங்க, அதனால நிறையா தடைகள் வரும். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் கேர் எடுத்து பார்த்துக்கிறது, முன்னாடியே செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க கட்டக்கூடிய வீட்டில் வந்து ஒரு பாத்ரூம் பாத்ரூம் வந்து ஒரு பிரச்சனை வரும். அதை நீங்கள் திருப்பி இடிச்சுட்டு கட்டுறது இல்லை ஒரு ரீமாடிஃபை பண்ணுறது அப்படின்றத கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. பொதுவாகவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி மனைவி பேரில் சொத்து வாங்கினீங்க அப்படின்னா அது ஒன்று வாங்கினீங்கன்னா அது நாலாக மாறும். ஸோ அந்த அளவுக்கு அது யோகமாக வேலை செய்யும். அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த மீன லக்னக்காரர்களுடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் அப்படின்றது எப்படி இருக்கும், அவங்க எதை சார்ந்த விஷயத்துலலாம் கேர் எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். இவங்க வீட்டில் எப்போவுமே எக்ஸ்பைரி ஆன மெடிசன்ஸ், காலாவதியான மெடிசன்ஸு, அப்படி இல்லைன்னா வீரியம் அதிகம், அதாவது டோசேஜ் அதிகம்னு சொல்லுவாங்க. டாக்டர் ஒரு வேளை ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி போட சொன்னால் நீங்கள் தௌசண்ட் எம்ஜி வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி மாத்திரைகளை உட்கொண்டதுனால பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு வரும். இதை நீங்கள் சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடியது இந்த மீன லக்னக்காரர்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய மெடிசன் பாக்ஸை எப்போவுமே கேர் எடுத்து பார்த்து டாக்டர் சொன்னதும் நம்ம வாங்கியிருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, அதில் வந்து வேலிடிட்டி இருக்கா, இன்னும் எக்ஸ்பயர் ஆகலையா அப்படின்ற விஷயங்களை நீங்கள் கேர் எடுத்து பார்த்துக்கணும் எப்போவுமே. உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் இந்த வயறு மற்றும் இதயம் சார்ந்த ஒரு பயத்தோடு தான் வாழ்வீங்க. எனக்கு வயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கா, எனக்கு வயிற்றுல இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது, எனக்கு வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருக்குமா, ஒருவேளை இது அப்படி இருக்குமா, எனக்கு செஸ்ட் பெயினாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தோடு நீங்கள் வாழற சூழ்நிலை தான் இருக்கும். அது வெறும் பயம்தான், அது ஏதோ வேற ஏதோ ரீசனுக்காக வரக்கூடிய சின்ன விஷயம். ஆனால் நீங்கள் பெருசாக அதை பயந்தே வந்து ரொம்ப உங்களை அலட்டிப்பீங்க. அது வேண்டாம். நீங்கள் வெயிட்டு தூக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு வந்து வெயிட்டுன்றது ஆகாது. ஒருவேளை நீங்கள் காலில் போட்டுப்பீங்க, இல்லை வெயிட்டு தூக்கும்போது உங்களுக்கு இழுத்துக்கலாம். ஸோ வெயிட்டு தூக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இஎன்டி சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக அந்த விஷயங்களுக்கு கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வெவ்வேறு விஷயங்கள், வெவ்வேறு ஈவெண்ட்ஸை வந்து நம்ம ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் பார்த்தோம். அதில் வந்து ஒரு சில தடை தாமதங்களையும் நம்ம பார்த்தோம். அந்த தடை தாமதங்களை தாண்டி அதை வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றிக்கக்கூடிய ஒரு எளிய வாழ்வியல் பரிகார முறைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
உங்கள் வாழ்க்கையில் எப்பெல்லாம் முடியுதோ, எப்பெல்லாம் அவகாசம் கிடைக்குதோ, அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸ், வருஷத்துக்கு ஒரு தடவை திருச்செந்தூர் முருகனை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அங்கே ஒரு நாள் தங்கிட்டு வாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் போயிட்டு சிவனை பார்த்துட்டு வாங்க. இது ரெண்டு விஷயமும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து மென்மேலும் வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி நீங்கள் பிரயாணம் பண்ணும்போது கண்டிப்பாக எட்டு பேரோ எட்டு பேருக்கு மேலேயோ போகக்கூடாதுங்க. அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எட்டு பேருக்குள்ளே, அதாவது ஏழுன்ற நம்பரை வச்சுக்கோங்க. ஏழுக்குள்ளே தான் நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து பயணம் செய்யக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை ஏழு அல்லது ஏழுக்கு குறைவாக தான் இருக்கணும். எட்டு அல்லது எட்டுக்கு மிகவாக இருக்கக்கூடாது. இருந்தால் அது ஒரு ஆக்சிடென்ட்ல முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் ஒரு டால்ஃபின் படம் வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி தேசிய கொடியை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி டெய்லி உங்களுடைய தாத்தா பாட்டியை மனசார மனசுக்குள்ளே நினச்சிட்டு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பிரார்த்தனையை வச்சுட்டு தூங்கி பாருங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் பலிக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். சரி, இப்போது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள், அதாவது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள், lucky colours, numbers and days, இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். லக்கி கலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லோ, ரெட்டு, ஒயிட், அதாவது மஞ்சள், சிகப்பு மற்றும் வெள்ளை, இந்த மூன்று நிறங்களும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே மற்றும் தேர்ஸ்டே, அதாவது திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை. இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் தரக்கூடிய நாட்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ, த்ரீ மற்றும் நைன், அதாவது இரண்டு, மூன்று மற்றும் ஒன்பது, இந்த மூன்று எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள். சரி, இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த லக்கி விஷயத்தை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் லைஃப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் எங்கெல்லாம் முடியுமோ அந்த கலரை யூஸ் பண்ணலாம். உங்கள் ட்ரெஸ்ஸில் போடலாம், கர்ச்சீஃபாக போடலாம், இல்லை வீட்டில் கலர் அடிச்சுக்கலாம், யூஸ் பண்ணுற வண்டியில் அந்த கலரை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த கலரை வந்து நீங்கள் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களை நீங்கள் எங்கே யூஸ் பண்ணலாம், அந்த நம்பர்ஸ், அந்த டேஸ், அந்த டேட்ஸ் என்னைக்கெல்லாம் வருதோ அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் வண்டி நம்பரில் அந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள், முக்கியமான முடிவுகள் நீங்கள் எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி வெற்றிகளை மட்டும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோக்கெவ்வளோ யூஸ் பண்ணிகிட்டே வரீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி மேல் வெற்றி காண்றதை பரிபூர்ணமாக அனுபவபூர்வமாக அனுபவிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வெவ்வேறு விஷயங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய சிறு சிறு பரிகார முறைகள் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்கள் லைஃப்பில் எப்போ எங்கே டவுட் வந்தாலும் இந்த வீடியோவை திருப்பி எடுத்து போட்டு பார்த்து அதுலேருந்து ஒரு தெளிவை நீங்கள் வந்து அடைஞ்சிக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்த்தது எல்லாமே மீன லக்னத்துக்கான பொது பலன்கள். இதில் நிறைய ஈவெண்ட்ஸை பற்றி நம்ம பேசியிருப்போம். கல்யாணம், குழந்தை பிறப்பு, அதுக்கப்புறம் படிப்பு, சொத்து. ஸோ இதெல்லாம் வந்து பொது பலன்கள். இது எப்போ நடக்கும், எந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் கால நிர்ணயம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய சுய ஜாதக ஆய்வுன்றது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தி பலன்கள், கோச்சார கிரகங்களும் பிறப்பு கால ஜாதக கிரகங்களும் எப்படி எந்த நிலையில வந்து தொடர்பு கொள்ளுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆய்வு பண்ணும்போது கண்டிப்பா இன்னும் துல்லியமா கால நிர்ணயம் செஞ்சு உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியும். உங்களுக்கு அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் குடும்ப ஜோதிடரையோ இல்லை எங்களையோ அணுகும்போது நாங்கள் உங்களுக்கு அந்த ஆலோசனைகளை கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சது அப்படின்னா லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி மீன லக்னக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நிறையா பயனுள்ள தகவல்கள் நாங்கள் வீடியோஸாக கொடுப்போம். அது உடனே உங்களுக்கு வந்து சேரும். மீன லக்னம் மட்டும் இல்லாமல் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு லக்னங்களுக்கான லக்ன பலன்கள் நம்மளுடைய சேனலில் நம்ம சொல்லியிருக்கோம். அதனுடைய லிங்கையும் நான் இங்கே தரேன். உங்களுக்கும் உங்கள் குடும்ப நபர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்குமான பலன்களை நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவர்களின் பரிபூர்ண அருட்கடாட்சத்தினால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.